வாடா
ஏய்
இங்க வாடா, இங்க வாடா, முதல்ல வாடா, இங்க வாடா, இங்க வரியா வரமாட்டியா? வெளக்கமாறு பிஞ்சு போயிரும்டா. இங்க வாடா இங்க.
ஏய் வாயா, பொம்பளை ஆட்ட அடி வாங்கிட்டு வர விளங்காதவங்க.
என்னங்க மாமா, இங்க வாங்க மாமா.
உங்க ரெண்டு பேர்த்தையும் பஞ்சாயத்து கூப்பிட்டனா
சொல்லுங்க மாமா, நீங்க என்னடா உன் பிரச்சனை?
என் பொண்டாட்டி எதுவும் சொன்னாளா?
ஊத்தி கொடுத்தாண்டி ஒரு ரவுண்டு, இப்ப ஊரெல்லாம் சுத்திராண்டி பல ரவுண்டு. ஓய்,
என்னையா? ஆஹா
எங்க வாங்கினாங்க வசூல் பண்ணாங்க?
வாத்தியாரே, இந்த சரக்கு பார்த்தா என்ன கொண்டா இருக்கு, டைமண்ட் ரம்மு மாதிரி இருக்கே. அர்ரா ராவா சவாசா எடுத்தானே. ஏய் குடியா, ஒரு ஆம்பளை ஒரு இப்படி அடிக்கிறது ராவாடியா? ஏய் லூசு முண்டா, போடி முண்டா, அங்கிட்டு போ.
ஏய், அந்த பக்கம் போடா, குடியார நாய்.
எங்க வந்து குடிச்சுக்கிட்டு இங்கே குடிக்காரனு.
ஊரு வேணுமா?
மாமா சைடு வேணாம்.
ஊர் ஊருக்கு அந்த பிள்ளை சட்டியில கிடக்கு, எடுத்து எப்படி நக்காம விட மாட்டேன்.
ஆமாம்மா, நீ மது பிரியரே வாங்க வாங்க.
அப்ப ஐயா பழச்சந்திர
என்னப்பு
சொல்லுங்க இப்ப.
பழச்சந்திர,
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நீ கொஞ்சம் குடிக்கிறியா?
ஏய்
அவர் விட்டு ஒரு ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் மேல ஆச்சு.
ஆமா ஐயா,
ஏய் விளங்காத. ஏய் ஏய் போயா லூசு முண்டா, போயா.
போடா அந்த பக்கம்.
ஆ ஐயா என் புண்டாட்டிய பாத்தியா?
நானே ஏன் முன்னாடி பார்க்காம வந்துடுறேன்.
ஐயா என் புண்டாட்டிய பாத்தியா?
ஓ, நேத்து பார்த்தேன்யா, நேத்து பார்த்தேன்.
ஆ நீ ஏன் நேத்து வந்தா? என் பொண்டாட்டி வாழுக, வப்பாட்டி வாழுக, பொண்டாட்டி ஒளிய, வப்பாட்டி வாழுக.
என் பொண்டாட்டி வருவா, ஆனா குணத்துல சிறந்தவ.
என்ன? ஏ உன் பொண்டாட்டி எப்படியா குணத்துல சிறந்தவாரு?
என் பொண்டாட்டி உன்னைய பத்தி தெரியாதா?
பங்காளி நம்ம பொண்டாட்டி சூப்பரியா, சூப்பரா அடிச்ச கேளு.
என்
இளைஞர் எப்படி அடிச்சதுல அடி பிச்சு விட்டுருச்சியா?
உனக்கு தெரியாதடா என் பொண்டாட்டியை பற்றி.
ஏ நல்லா தெரிஞ்சு, ஊருக்கே தெரிஞ்சு அவன் பொண்டாட்டி பத்தி.
ஏக்கள் சரியான உனக்கு தெரியுமா?
என்ன எப்படி தெரியுமா கேக்குற?
சரியான லொப்பம் உண்டை.
என்ன நல்ல முட்டைன்னு கேள்விப்பட்டேன்.
ஏக்கள் உனக்கு என்ன தெரியும்?
என்ன சொல்ற?
என் பொண்டாட்டியை பார்த்தீங்கன்னா உன் புருஷன் உத்தமே, உன் புருஷன் நல்லவன், உன் புருஷன் எந்த விஷயத்திலையும்.
ஆ ஆ சரி சரிங்க.
ஆனா எப்படித்தான் என் பொண்டாட்டி நான் வச்சு கூத்து ஊத்துனாலும் என் பொண்டாட்டி என்னை விட்டு போக மாட்டான்.
ஊத்துனால ஏன் போக மாட்டான்?
அவ்வளவு விஷயம் இருக்கு.
ஆமா நீ மட்டையாயிருவேல.
மத்தியாயிருவேனா?
ஆமா முண்டை எப்படி குடிச்சனா
இப்ப வர்ற மாதிரி சத்தம் கேட்குது.
கேக்குதா?
என் பொண்டாட்டி வருவா.
சரி
இப்படி ஓரமா படுத்திருக்கேன்.
நாங்க என்ன சொல்ல, நீங்க சொல்லுங்க.
உன் புருஷன் வந்தேன் உன்னைய கேட்டேன் அப்படின்னு சொல்லு.
உன் புருஷன் வந்தேன். சரி சரி சொல்லிட்டா நீங்க என்ன பண்றீங்க?
இருப்பா, ஒரு ஒரு ஏத்து ஏத்துக்கிறேன்டா.
ஏ இங்கேரியா பாதி கட்டிங் கொடுத்து பண்ணியா? ஏய் தனியா குடி, இல்லை இளைஞரெல்லாம் வேதனை போடுவாயா?
சரி, அப்படி ஓரமா இருக்கேன்.
ஆ சரி உங்க பொண்டாட்டி வந்தா ஆ வந்து நாங்க
என் பொண்டாட்டி வந்தா வருவா. ரொம்ப குணத்துல சிறந்த என் புருஷனை எங்கேன்னு கேட்பா.
சரி
என் புருஷனை எங்கேன்னு கேட்டா என்ன சொல்லுவ?
கேட்டா உங்க புருஷன் வந்தாரு, நாலு பேர்த்து செருப்படி வாங்கினாரு.
ஏய், நாலு இடத்துல செருப்படி வாங்கினாரா?
ஆ அப்புறம் என்ன சொல்லணும்?
செருப்பை மறந்து போட்டு போயிட்டாரு அப்படின்னு மட்டும் சொல்லு.
செருப்பை மறந்து போயிட்டாரு. உங்க புருஷன் தண்ணியே அடிக்க மாட்டாரு. ஏமாமு அது இருக்கட்டும், அது பின்னாடி அது என்ன, அதை நம்ம பொறி உருண்டை மாதிரி.
பாப்புல, அது என் கையி ரெண்டும்
ஏங்க இந்த பையில என்னங்க வச்சுக்க சோனா பையில?
இதா சரக்கு பூரா.
ஆ சரக்கா பிளாக்ல விற்கிறீங்களா?
அம்மா இப்ப வருவாடா என் பொண்டாட்டி.
சரி உங்க பொண்டாட்டி கூப்பிடுங்க. ஆத்தாடி ஆத்து.
ஏங்க அப்புறம் நல்லா இருக்கீங்களாக்கு?
என்னங்க எல்லாம் நல்லா இருக்கோங்க.
என்ன ஆடுறேன் பாடுறேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
ஐயோ உங்க ஆட்டத்தை பார்த்து மெய் மறந்துட்டோங்க.
என்ன காரணம் தெரியுமா?
என்னங்க?
புருஷன் சரியில்லைன்னா என்ன பண்றது?
ஆமாங்க.
நம்ம பொழப்ப சரியா பார்க்கணும்ல.
ஏன் உங்க பிடிச்ச தெரியலங்கிறீங்க?
என்னன்னு தெரியல, குடிச்சுக்கிட்டே கிடக்குறேன். குடிகார பையன் குடிச்சுக்கிட்டு சாக்கடையிலே பறந்துக்கிட்டு கிடக்குறேன்.
என்னங்க அப்படி ஒன்றும் தெரியாது.
அவனையும் நான் நாலு நாளா தேடிக்கிட்டு தான் கிடக்குறேன். இதுக்கு வேலை வைக்கலாம்னு ஆள் அட்ரஸே காணோம். நீங்க எதை பாத்தீங்களா?
ஐயோ பார்க்கலங்க, ஒரு மாதிரி நீட்டா அவருக்கு உறுப்பு தெரிஞ்சு போச்சு.
பாத்தீங்களா? நீங்க பார்க்கலையா? கருப்பு நீங்க எதை பாத்தீங்களா? எங்கிட்ட சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு.
அங்கிட்டு கேவல அங்கிட்டு பட கூட்டி பாருங்க, வலிக்காம கூட்டுங்க மேடைக்கு. ஆ இது அப்படி ஆத்தே சாமி அடிமா. என்னங்க மாறு நல்லா அடிமா. சரி அண்ணே சூ பண்ணிடுனே. உன் புருஷன் தாண்டி. ஆமாங்க அத்தை.
அடங்கால். நீங்க போறீங்களா சீனுக்கு? விலை கொடுங்க, விலை கொடுங்க, விலை கொடுங்கண்ணே. ஏய் புருஷ பழம் சண்டை நீ துண்டு போட்டு இப்படி வந்து ஏய் அண்ணே போங்கண்ணே, விலை கொடுங்கண்ணே.
வேற புண்டை எந்திரா எந்திரா.
அண்ணே தேவேந்திரன் இங்கேருண்ணே.
வீட்டு பக்கம் வந்தியாடா வந்தியாடா? ஏண்டா இது என்னடா இது என்னடா இது?
ஏங்க அது சர்பத்து பாட்டு நீங்கள் குடிக்கிறீங்களா? லைட்டா லைட்டாக செக் பண்ணி பாருங்களேன்.
சர்பத்தா? நாலு நாளைக்கு முன்னால கிளவி மூத்தன மாதிரிலாம் தெரியுது.
அப்படியா இருந்துச்சு
எதுக்குடா குடிச்சுக்க தெரியுதே? எதுக்கு குடிக்கிற?
குடியா.
சீக்கிரம்.
அடி வாங்கினாலும் நம்ம சரக்க விடக்கூடாது. ஆத்த சைடிஸ் வேணாமா, ராவா அடிக்கிற ஆளு. ஐயோ கருப்பெல்லாம் போச்சே, மேக்கப் களைய போதே. ஏங்க என்னங்க உங்க புருஷன் எப்படி துப்புறாப்புல உங்களை?
அவர் எப்போதுமே துப்புறதுல பயன்.
எப்படி சொல்றீங்க உங்க புருஷனை?
போதும் குடிச்சுப்புட்டு அவர் எதை நக்குவாருன்னு எனக்கு தான் தெரியும்.
ஐயே
எந்திரிங்க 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 எந்திரிங்க
என்னங்க உங்க புருஷன்
எந்திர எந்திர.
ஆத்தாடி. டேய் எடா
எங்கடா போன? இறங்குடா இறங்குடா, தூமையா குடிக்கிறதா? இறங்குடா முதல்ல. வாடா இங்க. வாடா இங்க வாடா.
ஏய்
இங்க வாடா முதல்ல. வாடா இங்க வாடா. இங்க இங்க வாடா. இங்க வரியா வர மாட்டியா? விளக்கமாறு பிஞ்சு போயிரும்டா. இறங்குங்க வாடா இங்க.
ஏய் வாயா, பொம்பளை ஆட்ட அடி வாங்கிட்டு வர விளங்காதவன்.
என்னங்க மாமா இங்க வாங்க மாமா. இங்க இருங்க மாமா, எங்களுக்கு உங்களுக்கு தான் சண்டை.
ஏய் ஏ
நீங்க வாட்டுக்கு எங்க அம்மாலாம் இழுத்தீங்க நல்லா இருக்காது உங்களுக்கு சொல்லிட்டேன். ஒழுக்கமா பேசுங்க.
நோனி அந்த வேற
கட்டின கணவருக்கு நான் எப்படி மரியாதை கொடுப்பேன்? பெண்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க மாமா. ம்
என்ன செருப்பெல்லாம் வருது? என்ன செருப்பெல்லாம் வருது நோனி?
என்னடா நீ சொல்ற? என்னடா வந்து புகழ்ந்து பேசிக்கிட்டு என்னடா? எங்க நின்ன பொ பொலடா வந்து பாப்போம்டா. வாட வெட்டி புண்ணாக்கு முகரைய பத்திய முள்ளம்பன்றி முள்ளம்பன்றிக்கு பிறந்த மாதிரியே இருக்கேன். இவனை கல்யாணம் பண்ணி என்னடா பிரயோஜனம்?
என்னங்க சொல்றீங்க?
ஒத்த பிரயோஜனம் இல்லை. முப்பது பவுன் நகை கொண்டு வந்தேன்.
ஆ எங்க இருக்கு?
அம்புட்டு நகை எங்க இருக்கு தெரியுமா? செட்டியார் கடையில அடவு இருக்கு.
Very good.
வேட ஏறுறா ஏறுறா ஏறுடா, ஏ ஏறுறா வந்து ஏறுறா.
ஆமா மாமா, அடிச்சதெல்லாம் இறங்கி போச்சு.
ஏய்
அடுத்து ஏத்தியா, அடுத்து ஏத்தியா, அடிச்ச அடிச்ச அடிச்சதெல்லாம் இறங்கி போச்சு.
ஏ அறிவு இருக்க முதல்ல. குடிகார பையல முகரைய பாரு.
ஏத்தியா, ஒரு ஏத்து ஏத்தியா. ஒரு பொம்பளை புள்ள ஒரு சபையில ஒரு ஆம்பளை அடிக்கிறேன்னா விடுவோமா? அடியா ஆத்தாடி அடியா.
ஐயோ ம் இவனை பாருங்கப்பா, நல்லா திருந்துவிய நாட்டுல. ம் ம் என்னடா என்னடா சொல்ல வரப்ப நீ?
அதுல சரக்கு அடிச்சுதான் அடி வாங்கினா தெரியாது.
மாப்பிள, என் பஞ்சாயத்தை ஓச்சு விட்றா.
மாமா உன் பஞ்சாயத்தா?
என்னடா உன் பஞ்சாயத்து?
ஏய்
ஆ
ஏ செல்வராசன் இறங்கு பார்த்தார.
என் தலைவரை கூப்பிடுறேன்டி.
கூப்பிடியா
என் பஞ்சாயத்து தலைவர் இப்ப கூப்பிடுறேன்.
யாரா உன் தலைவர்? கூப்பிடுற
கூப்பிடியா.
என் பஞ்சாயத்து தலைவரை.
கூப்பிடுறா முதல்ல.
இல்ல மத்திய சபாசியா மத்தி மாட்டேங்குது. ஏய்
நீ நீ
ஐயா இங்க வந்து உட்காருங்க ஐயா. ஐயோ ஏய் ஆளை கொண்டு விட்டு போயிடாதடா.
தலைவரே தலைவரே
ஏய் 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 ஆளி ஐயோ அப்பா ம் குடியாடி அடிச்சு செவுல
நல்லா இருக்கிற
தலைவரே எனக்கு தலைவரே
ஆளை கொண்டு விட்டு போயிடாம.
ஆமாப்பா.
எனக்கும் பொண்டாட்டிக்கும் சண்டை.
ம் பொண்டாட்டின்னு சொல்லுங்க அவருக்கு தெரியுற மாதிரி.
அடுத்து அவர் துண்டு இல்லாம வந்துரு, சட்டை இல்லாம வந்துரு.
ஆ
அடுத்த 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 தலைவரை கூப்பிடுறேன்.
அடுத்த தலைவர் யாரு? இங்க வாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த குடிகார பையனை கல்யாணம் பண்ணி என்னத்தை கண்டேன். இங்கே பாருங்க, என்னைய பாருங்க, நான் சொல்றது கேட்குறீங்களா? குடிக்கவே இல்லை எனக்கு. என்னைய பாருங்க, அவன் போறான் நாய். அவனை கரெக்ட் பண்றதுக்கு நீங்க என்னைய கரெக்ட் பண்ணிட்டு எவ்வளோ தூரம் இது பண்ணுங்க சரியா? சும்மா இருங்க, சொல்றதை கேளுங்க. நான் என்ன என்ன இப்படி பண்றீங்க நீங்க?
உன்னை பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டேன்னா என் பொண்டாட்டிய கொலவார கூப்பிட்டேனா?
டேய் என்ன
ஏக்கா ஏக்கா இவ இவங்க சம்சார அக்கா எங்க இருக்கு? காலையில இந்த ஆளுக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்க கூடாது. பஞ்சாயத்து கூப்பிட்டா இந்த
ஏய் கல்றா முதல்ல வெங்காயம். ஒரு பஞ்சாயத்து தலைவரோட ரெண்டு பஞ்சாயத்து தலைவர் வந்திருக்காரு.
மைக் இருக்கு, மைக் இருக்கு, பஞ்சாயத்து மைக் இருக்கு, மைக் இருக்கு, மைக் இருக்கா? மைக் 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 இருக்கா?
நாட்டாமடா வெங்காயம், நாட்டாமன்னு சொல்ற. அவர்ட்ட நீ பஞ்சாயத்து சொல்ற, நான் இவர்ட்ட பேசுறேன்.
உன் உன் குடும்பம் குண்டியை தூக்கிறோம்.
ஏய் பஞ்சாயத்தை சொல்றா முதல்ல படக்குன்னு.
மைக்க பக்கத்துல ஐயா.
தலைவரே என் பஞ்சாயத்தை ஓச்சு விடணும். ஓய்க்கிறியா ஓய்க்கிறியா? ஓய்க்கிற வைக்கிறோம்னா அந்த பிள்ளை என்ன?
டேய் பஞ்சாயத்தை பஞ்சாயத்து மாதிரி பண்ண விடு சொல்லிட்டோம். கொண்டே புடியும் உன்னைய எடுவட்ட எரும மாட்டு பையல.
ஏய் பஞ்சாயத்தை ஓச்சு விடுறா.
ஆ ஆ
அடிக்காம பேசுறாங்க.
அடிக்காம பேசுற வெங்காயம்.
இப்ப இந்த நேரம் பஞ்சாயத்து
கேட்டதுக்கு போய் சொல்றா முதல்ல.
உங்க ரெண்டு பேர்த்தையும் பஞ்சாயத்து கூப்பிட்டேன்னா
இங்க வர்றா.
சொல்லுங்க மாமா, நீங்க என்னடா உன் பிரச்சனை?
என் பொண்டாட்டி எதுவும் சொன்னாளா?
முன்னாடி அவனு பெருசா நல்லா இருக்கியா?
என்ன பெருசா? குடும்ப மயிரோட விளக்க போட்டுமே அங்கிட்டு பஞ்சாயத்து தலைவர்
என்னடா பஞ்சாயத்து கூப்பிட்டா ஆளாளு
ஏய் உன்னோட நான் வாழ மாட்டேன், இடத்த காலி பண்ணு முதல்ல.
தலாக்கு என் கிரகம் என்னைக்கோட தொலைஞ்சிச்சு.
ஏய் நிப்பாட்றா. நீ என்னடா என்னைய கரங்கிறது? நீ தாண்டா கரக முதல்ல.
இப்ப என்னடி என்னடி என்ன ஏய் என்ன வாத்த
இடத்த காலி பண்றா. உன்னோட குடும்பம் நடத்த முடியாது என்னால. ஏய் அடங்குற. என்னடா நான் என்ன சொல்ல வரேன்னா ஒழுக்கமா இருக்க சொல்லுவேன் முதல்ல. மாட வாடா வக்கத்த புண்ணாக்கு வாடா. ஏண்டா
ஏய் இப்ப சரியான கொலகாரம் ஆள் கூட்டி வந்திருக்கா.
என்னடா ஆள் வச்சிருக்கேன் கைவசம் ஞாபகத்துல வச்சுக்க.
ஏய் பெண்ணடி, ஏண்டி
என்னடா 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 என்ன
எதுக்காக அடி வாங்குறேன்னு தெரியுமா?
எதுக்கு அடி வாங்குறீங்க?
எல்லாம் அதுக்காகத்தான்.
அதுக்காண்டினா அதுக்காண்டி எதுக்காண்டி? சூடு சொரணை வெட்கோ மானம் ஏதாவது இருக்கா இல்லையா உங்களுக்கு?
அதெல்லாம் இல்ல.
அப்புறம் இல்லாம ஏன் அப்படி அடி வாங்குறீங்கன்னு கேட்டேன்.
எதுக்கு அடி வாங்குறேன்?
முதல்ல ஆம்பளை குடிக்கலாமா? குடிக்கிறது தப்பு தானே?
ஏன் ஏன் இருமா, ஏன் குடிக்கிறோம்?
உங்களை திருத்த தானே நினைக்கிறேன். என்ன எதுக்குங்க குடிக்கிறீங்க?
ஏன் ஆம்பளை குடிக்கிறோம்? இன்னைக்கு ஆம்பளை ஏன் குடிக்கிறோம்னா எதனால குடிக்கிறோம்?
ஏன் குடிக்கிறீங்க? எதனாலடா?
எல்லாம் உங்களுக்காகத்தான், உங்களுடைய நன்மைக்காக.
எங்களுக்காண்டி நாங்களா? என்ன நன்மைக்காக?
நாங்க வரி பணம் கட்டுறோம்.
எதுல
அங்க ஒயின் ஷாப்ல கட்டினாத்தேன் உங்களை ஏற விடுவோம்.
கட்டினாத்த எதுல ஏற விடுற? ஓ வாயில ஏற விடுற வக்கத்த பையில.
பஸ்ல பிரி பஸ். இப்ப பஸ்ல நீ போறீங்க, இப்ப இருமா, இரு இரு.
ஏய் தேவையில்லாம பேசாத.
இப்ப பஸ்ல போறீங்கள, நீ எந்த வண்டியில ஏறுவ?
என்ன? ஆமா, நாங்க கவர்மெண்ட் பஸ்ல தான் ஏறுவோம்.
கவர்மெண்ட் வண்டியில ஏறுவ, பச்சை வண்டியில ஏறுவியா, சிகப்பு வண்டியில ஏறுவியா?
ஆமா, அது ரெண்டு வண்டியிலயுமே ஏறுவோம்.
நீ எத்தனை தடவை ஏறி இருப்ப?
அது நீ பாக்குறதுனால தெரியுமுடா எத்தனை வண்டியில ஏறி இருப்பேன்னு.
எது? ஆனா நீ பல வண்டியில ஏறி இருப்ப.
வெள்ளக்கமாறு பிஞ்சு போயிடும், ஞாபகத்தில் வச்சுக்க.
சரி பரவாயில்ல. நீங்க யார், எதுக்கு வந்திருக்கீங்க?
நானும் நான் வியாபாரம் பண்ண வந்திருக்கேங்க.
வியாபாரமா?
ஆமா, எல்லா வியாபாரமே கலந்து.
உங்க வியாபாரம் என்ன வியாபாரம்? ஏமா சரி, நானே வியாபாரி தாமா.
நீங்க என்ன வியாபாரம் பாக்குறீங்க? சேர்ந்து பண்ணுங்களே பாப்போம்.
பண்ணிடுவோமா?
பாப்போமே.
ஆ பெட்டிக்கிறையா?
ஆ ம்
புடிங்க மாமா. அடி ரோட்டோர வேட்டைக்காரி, உன் பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு. நான் இங்க பாடிக்கிட்டு இருக்கேன், அந்த பிளேட் என்ன கசு குசுன்னு பேசுற?
என்னடா?
என் மண் பொண்டாட்டிக்கு மண்டை வலியா, இவருக்கு
ஆ போப்பா கொண்டே விடு.
இல்ல பூரா வலியா.
ஆறா ஈத்திர பையில
அடி ரோட்டோர வேட்டைக்காரி, அடி ரோசா பிள்ளை விக்கக்காரி. அண்ணா அந்த மைக்க பாருங்க.
Hello hello. அடி ரோட்டோர வீட்டுக்காரி, ரோசா புறவுக்காரி,
கொண்டே விடு.
அடி எந்த போடு போட்டாலுமே
நீ எந்த போடு போட்டாலுமே
ராதா செல்வி இன்னைக்கு நான் உன்னை ஏறெடுத்து பாப்பதில தனனா தானனா தனா தனானே போடு தனனா தானனா தனானே.
அடிய எந்த போடு போட்டாலுமே ஏறாடுத்து பாப்பதில்லை. தனனா தன தனனா தனனா நனா தந்தானா தன தனனா தனனா.
பிரேக் பிடிக்கல பிடிக்கல பிரேக்கு நீ வந்து புடி. எங்க தலைவர் வச்சிருக்கேன்.
ஆ போடுங்க மாமா.
கொஞ்ச வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட அச்சமில்லை.
கொஞ்ச வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட அச்சமில்ல.
போற மாடு ஒரே அடி செவுல திருப்பி போடுவேன். நல்லா ஊறுகா மாதிரி உன்னை தொட்டுக்க சொல்லி தான் பாலச்சந்திரன் மாமா கூட்டு வந்திருக்காரு.
ஏ நாடகத்தை நிப்பாட்டியா?
தயிர் சாதம் மாதிரி போட்டு பிணையாதடா.
நாடகத்தை நிப்பாட்டு, நாடகம் நடக்காதியா போயா. எப்ப பப்புன்னு நினைச்சிருந்தா என்ன எனக்கு என்ன மிச்சம் இருக்கு? லேசா தொட்டுக்கிட்டு ஆடினா தானே பப்புன்னு நீ ஏத்துக்கிருவீங்க, இல்லைன்னா வேற மாதிரி சொல்லிவிடுவீங்க. நான் லேசா தொடணும்ல, நான் தொடுற ஆள் இருமா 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 நான் தொடுறோம்னா நான் அந்த பிள்ளைய தொடணும்னா எல்லாரும் கை தூக்குங்க.
ஏய் இரு, என்ன வயசு இவருக்கு? ஐம்பது வயசுல உனக்கு என்ன தெரியுதுன்ட்டு கட்டி கட்டி புடிங்கிற மீசையை சிரைச்சு புடுவேங்க, ஒழுக்கமா இருந்துக்கு.
ம் இங்க வரு, எங்க பெரிய பொண்ணு லேசா நினைக்காத.
ஆமா ஆடுங்க மாமா, ஆடுங்க மாமா. ஆ ஆ போடுங்க போடுங்க.
அடி கம்மாக்கார ஓரத்திலே கண்ணாத்தா உன்னை கண்டிக்காம போறாதல்ல.
அடியா கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தான் என்ன கண்டுக்காம போறத நான் சொல்லாத்தான்.
சரி மாமா.
அழுலையும் அழக ஏ நிப்பாட்டி என்ன என்ன அதுக்குள்ளீங்க?
ஏய் என்னடா?
அதுதானே.
ஆளிலையும் அழகன் தாண்டி புள்ள அருமை மீச காரியம் தாண்டி.
அடியாளே அழக நடி புள்ள அரும்பு மீச.